ஹலோ அம்மா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியாம்மா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? என்னம்மா நம்ம வீட்டுக்கு வந்து 5 நாள் ஆகுது, இன்னும் ஆளையே காணோம். எப்போ வர? ஓ, இப்போ வரியா? கிளம்பிட்டியாம்மா? சரி சரி. அம்மா உனக்கு மீன் வறுவலும் சிக்கனும் செஞ்சு வைக்கிறேம்மா, சீக்கிரம் வா சரியா? சரிம்மா. ஐயோ என் பொண்ணு வராளே, இந்த நேரம் பார்த்து இவ எங்கே போய் தொலைஞ்சா? சை, என்ன இந்த குண்டு ராட்சசி இவ்வளோ சந்தோஷமா இருக்கா? சரி கேட்போம். அத்தை, என்னத்த உங்கள் மூஞ்சில ஒரு ஒளி தெரியுது, என்ன விஷயம்? ஏம்மா மருமகளே, உனக்கு விஷயம் தெரியுமா? என் பொண்ணு வராளாம். நீ எங்கே போகிற? மார்க்கெட்டுக்கு போறியா? போகும்போது மீனும் சிக்கனும் வாங்கிட்டு வந்துருமா, சரியா? அத்தை, ஏதோ ஒரு வருஷம் கழித்து பார்க்க போகிற மாதிரி இவ்வளோ ரியாக்ஷன் கொடுக்குறீங்க. ஏதோ போன வாரம் தான் வந்துட்டு போனாங்க, இப்போ மறுபடியும் வராங்க. இதுக்கு மீனும் சிக்கனும் வேறு. என்ன மருமகளே, வாய் ரொம்ப நீளுது. கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே, தலையில் ஏறி உட்காந்துப்பியே. சொல்கிறத செய், போய் மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு மீனும் சிக்கனும் வாங்கிட்டு வா. நான் மற்ற வேலையெல்லாம் பார்க்குறேன், நிறைய வேலை இருக்கு. போ போ. அத்தைக்கு இதே வேலையாக போச்சு. அண்ணி வா, மாசத்துல 5 நாள் இங்கே தான் கிடக்குது. இதில் என்னமோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்ற மாதிரி மீனை வாங்கிட்டு வா, சிக்கனை வாங்கிட்டு வா. நீ வடித்து கொட்டுறதுக்கே நம்ம வந்து இங்கே கட்டி கொடுத்துருக்காங்க போல்.
அம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அண்ணன் எங்கே போயிருக்கு? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு வாரமாக உன்னை பார்க்கவே இல்லை. எனக்கு அங்கே நேரமே போல் பார்த்துக்க. உன் நினப்பாவே இருந்தது, அதான் கிளம்பி வந்துட்டேன். எங்கே அண்ணி? எங்கே? வீடு கலகலகலான்னு இருக்குமே, அண்ணி இருந்தா வெளியே போயிருக்காங்களோ?
நான் பெத்த வைரமே, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஒரு வாரம் ஆச்சா அம்மா நினைப்பு வர்றதுக்கு உனக்கு? சரிம்மா, அண்ணன் வேலைக்கு போயிருக்கான், அவ மார்க்கெட்டுக்கு போயிருக்காம்மா. வா வா, உள்ள வா, எதுக்கு வெளியே நின்று பேசிட்டு இருக்க? உள்ள வா உள்ள வா.
அப்புறம் என்னம்மா, உன் மருமக உன்னை நல்லா பார்த்துக்கிறாளா?
நீ வேறம்மா, நீயே பார்த்துட்டு தானே இருக்கிற பாரு. அம்மா பாத்திரம் தொலைவிட்டு இருக்கேன். எங்கிட்டு வேலை பார்க்குறா? ஒன்றும் பண்ண மாட்றாம்மா, எல்லாம் நம்மளே இப்போ செய்ய வேண்டியதாக இருக்குது. வரா, டிவி போடுறா, உட்காந்து பார்த்துட்டு இருக்கா, அவ்வளோதான். நம்ம புருஷன் வந்தோடனே உள்ளே போயிடுறாங்க, வேறு எதுவும் செய்கிறது இல்லைம்மா. எல்லாம் நம்ம தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. பாரு, வீடு எவ்வளோ குப்பையுமா இருக்குது, ஒன்று கூட்டுவோம் எதுவும் கிடையாது.
இதெல்லாம் நீ கொடுக்குற இடமா? நீ முன்னாடியே அவங்கள தட்டி வச்சிருந்தனா இதெல்லாம் நடக்குமா? ஆ, இதெல்லாம் நான் உனக்கு சொல்லி கொடுக்கணுமா? என்னம்மா நீ?
சரி விடு, நம்ம நேரம் அவ்வளோதான். அம்மா, உன் மாமியா எப்படி ஒன்று வச்சிருக்கா? நல்லா வச்சிருக்காளா? என்ன இருந்தாலும் அம்மா அம்மா தான்ல.
என் மாமியெல்லாம் நான் கைக்குள்ளே போட்டு வச்சுப்பேம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்தெல்லாம் நான் பார்த்துப்பேன். வரட்டும் வரட்டும், இன்னைக்கு என்னன்னு கேட்குறேன். எங்கே மார்க்கெட்டுக்கு போயிட்டு இன்னும் வரலையா?
அட கம்முனு இருமா, நீ வேறு எதுவும் கேட்டுறாத. அதுக்கப்புறம் வந்து நான் கோழி முட்டி நீ கேட்குற அப்படின்னு வா. எதுக்கு பார்ப்போம் எது வரையும் போதுன்ட்டு. அவன் வந்துட்டோன்னு தான் சொல்லணும், இந்த மாதிரி ஒரு வேலையும் செய்ய மாட்றா என்னன்னு கொஞ்சம் கேளுடான்ட்டு. அவன் நம்மக்கிட்ட ஏறிட்டு வருவான். என்னத்த சொல்கிறது.
நீ விடுமா, நான் கேட்குறேன். நான் கூசாக கேட்பேன், அதெல்லாம் நீ கவலைப்படாத. வரட்டும் இன்னைக்கு.
வாங்க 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 வாங்க, எப்போ வந்தீங்க? பார்த்து ஒரு வாரம் ஆச்சுப்பா. சே, காலையில் வந்துட்டீங்களோ? அத்தை உங்களுக்கு அதான் ஸ்பெஷலாக செய்ய சொல்லியிருக்காங்க, அதான் செய்கிறதுக்கு மார்க்கெட்டு போயிட்டு வந்தேன்.
என்ன அண்ணி பேச்சில் நக்கல் தெரியுதே? ஆமாம் ஆமாம், காலையில் தான் வந்தேன். எப்படி இருக்கீங்க? அண்ணன் எப்படி இருக்கான்?
எல்லாம் நலம். சரி அத்தை, நீங்கள் உங்கள் பொண்ணை கூப்பிட்டு ஹாலுக்கு போங்க, எனக்கு கிச்சனில் வேலை இருக்குது. நான் எல்லாம் சமையல்லாம் முடிச்சு சொல்கிறேன், வாங்க சாப்பிடுவோம்.
என்ன அண்ணி, நான் வந்தால் தான் சமைப்பீங்க போல், இல்லைன்னா கிச்சன் அப்படியே தான் இருக்கும் போல்.
நான் மார்க்கெட் போயிட்டு வர்றதுக்குள்ளே பெரிய மாநாடே நடத்திருப்பீங்க போல அத்தையே, எல்லா கதையும் சொல்லியிருப்பீங்க போல. சரி சரி, அப்புறம் பேசுவோம். முதல்ல நான் கிச்சன் வேலையெல்லாம் முடிக்கணும். மார்க்கெட்டுக்கு தாங்க போனேன், அதுக்குள்ளே ஒரு மாநாடே நடத்திட்டாங்க பார்த்தீங்களா. இவங்கள ஒன்றா சேர விட்டாலே போதும், அடுத்தவங்கள பற்றி பேசுகிறதே ஒரு பொழப்பாவே வச்சுட்ருக்காங்க.
சரி அண்ணி, நான் அப்படியே கிளம்புறேன். வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, பேசிகிட்டு இருந்ததில் நேரம் போனதே தெரியல. அம்மா நீ உடம்ப நல்லா பார்த்துக்கம்மா, டேப்லெட்லாம் அடிக்கடி போட்டுக்கோ, அண்ணி எடுத்து கொடுப்பாங்க சரியா?
எம்மா நீ கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும், நீ வரும்போது கையில் டேப் ரெக்கார்டு இல்லையே, இப்போ என்ன டேப் ரெக்கார்டு இருக்குது? இது எங்கள் வீட்டு டேப் ரெக்கார்டு மாதிரியே இருக்கே. என்ன மருமகளே, வாய் ரொம்ப நீளுது. நான் தான் கொடுத்தேன், சும்மா தானே கிடக்குது அது. அவ கேட்டா அங்கே போய் அவள் ஏதாவது பாட்டு கேட்டு கேட்பா, உனக்கு என்ன பிரச்சனை இப்போ அதுக்கு? ஓஹோ, நடக்கிற அநியாயத்தை கேட்டால் கோவம் வருதோ? இப்படி வர்றப்ப இருக்கிறப்பெல்லாம் ஏதாவது ஒன்று தூக்கி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இங்கே என்ன மிஞ்சும் அவங்களுக்கு? ஏம்மா மருமகளே, அது என் பையனே கேட்க பாண்டா, நீ என்னம்மா கேட்குற? இது சரியில்லையே. என் மகளுக்கு நான் கொடுப்பேன், உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு ஏதாவது வேணா உன் புருஷன்ட்ட கேட்டுக்கோ. பார்க்க தான் போகிறேன், அவர்கிட்ட சொல்ல தான் போகிறேங்க நடக்கிறதெல்லாம். அவருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், தெரிஞ்ச அதெல்லாம் கேட்பார். நான் சொல்ல தான் செய்வேன் பாருங்க.
ஐயோ, நீங்கள் ரெண்டு பேரும் இதனால சண்டை போடாதீங்க. ஒரு டேப் ரெக்கார்டுக்கா இவ்வளோ பிரச்சனை?
அதெல்லாம் இல்லைம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவ அப்படிதான் சும்மா கத்திட்டு கிடப்பா. நீ எடுத்துருப்பா.
இன்றைக்கி டேப் ரெக்கார்டு, போன வாரம் வரும்போது ஃப்ரேம் எடுத்துகிட்டு போயிட்டீங்க. அதுக்கு முந்தின வாரம் வரும்போது ஒரு பேட்ரி செட்டை எடுத்துகிட்டு போயிட்டீங்க. இப்படி வர்றப்பெல்லாம் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறீங்க. அதனால தான் கேட்குறாங்க. என்னமோ பண்ணுங்க, நான் அவர்கிட்ட சொல்லி நான் பார்த்துக்கிறேன்.
எம்மோ, நீ எப்படி தான் இதை வச்சு மேய்க்கேன்னு தெரியல. பார்த்துக்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்க. எதாக இருந்தால் ஃபோன் பண்ணு, சரியா? நான் வாரேன், அடுத்த வாரம் வரமே. ஏதாவது பொருள் சும்மா இருந்தால் சொல்லு, சரியா? வரட்டுமா?
சரிம்மா வைரம், போயிட்டு வாம்மா தங்கம். எல்லார் வீட்லேயும் இப்படி ஒரு கேரக்டர் இருக்கும். வர வேண்டியது ஏதாவது ஒரு பொருளை தூக்கிட்டு போயிட வேண்டியது, கேட்டால் ஒரு நியாயத்தை பேச வேண்டியது. என்ன கருமமும். நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்களா? ஒழுங்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.